தமிழ்நாட்டுல மெட்ராஸ்க்கு அடுத்தபடியா ரொம்ப முக்கியமான இடத்தை பிடிச்சிருக்கு திருச்சி சர்வதேச விமான நிலையம். இங்கிருந்து Malaysia, Singapore, Saudi Arabia, Dubai, ஐக்கிய அரபு அமீரகம், இலங்கை மாதிரியான வெளிநாடுகளுக்கும், சென்னை, பெங்களூர், மும்பை, திருவனந்தபுரம் மாதிரியான உள்நாடுகளுக்கும் பிளைட் சர்வீஸ் அப்படின்றது இருந்துட்டு இருக்குங்க. அரசியல்வாதிகள் தொடங்கி முக்கிய பிரமுகர்கள் வர்ற ரொம்ப முக்கியமான விமான நிலையமா திருச்சி இருக்கிறதுனால அதை விரிவுபடுத்தி புதிய விமான நிலையம் அமைக்கிறதுக்கான மத்திய அரசு முடிவு செஞ்சுச்சு. இதுக்காக 1050 கோடி செலவுல நவீன வசதிகளோட அதிநவீன தொழில்நுட்பத்தோடையும் இந்த புது விமான நிலைய முனையம் அப்படின்றது கட்டப்பட்டுச்சு. இத இந்த வருஷம் ஜனவரி 2ஆம் தேதி பிரதமர் நரேந்திர modi திறந்து வச்சார். ஆனா பணிகள் எல்லாம் முழுமையா நிறைவு பெறாததுனால இந்த புதிய முனையம் அப்படின்றது இன்னும் பயன்பாட்டுக்கு வரல. மீதம் இருக்கிற பணிகளையும் விரைவுபடுத்தி முடிச்சு புதிய விமான முனையத்தை சீக்கிரம் பயன்பாட்டுக்கு கொண்டு வர்ற பணியில அதிகாரிகள் எல்லாம் தீவிரமா ஈடுபட்டு இருந்தாங்க. விமான நிலையத்தோட புதிய முனையத்தை பிரதமர் modi திறந்து வச்சதுல இருந்து பல தேதிகள்ல புதிய முனையம் பயன்பாட்டுக்கு கொண்டு வரப்படும் அப்படின்னு தெரிவிக்கப்பட்டுச்சு. ஆனா பல காரணங்களால இந்த புதிய முனையத்தை பயன்பாட்டுக்கு கொண்டு வர்றதுல காலதாமதம் அப்படின்றது ஏற்பட்டுக்கிட்டே இருக்குங்க. நம்ம திருச்சி ஏர்போர்ட்டோட இந்த புதிய முனையத்துல பாதுகாப்பு பணியில ஈடுபட மத்திய தொழில் பாதுகாப்பு படையினரோட வருகை தாமதமானதை தொடர்ந்து இதை பொதுமக்கள்கிட்ட பயன்பாட்டுக்கு கொண்டு வர்றதுல தாமதம் ஏற்படுறதா கூறப்பட்டுச்சு. இப்போ சுமார் 40 மத்திய தொழில் பாதுகாப்பு படையினர் வந்திருக்கிறதுனால வர ஜூன் மாசம் 11ஆம் தேதி இந்த புதிய முனையத்தை பயன்பாட்டுக்கு கொண்டு வர முடிவு செய்யப்பட்டிருக்கதா சொல்லப்படுது. அப்படி புதிய முனையம் செயல்பட தொடங்கினா பயணிகளோட எண்ணிக்கை அப்படின்றது வெகுவாக அதிகரிக்கும் அப்படின்றது குறிப்பிடத்தக்கது.